Hello friends, இன்றைக்கி தனி மிளகாய் தூள் எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Kritha Mom's Kitchen. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ சம்பா வத்தல் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது நல்லா நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். ஒரு 2 நாள் பக்கம் நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா காய வச்சுட்டு இதை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பொடியை வந்துட்டு நம்ம ரொம்ப நாள் வச்சுருந்தா கருத்து போன மாதிரி ஆயிரும், கலர் மங்கி போயிடும். ஒரு சூப்பர் டிப்ஸ் பார்ப்போம். தனி மிளகாய் தூளுமே வெளியே வாங்காமல் வீட்டிலேயே செய்யுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது பேர் வந்துட்டு பெடிகேட் சில்லி, காஷ்மீரி சில்லி அல்லது மங்களூர் மிளகான்னு கூட சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு இப்படி சுருக்க சுருக்கமாக தான் இருக்கும். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும், ஆனால் வந்து காரமாக இருக்காது. காஷ்மீரி சில்லி இப்படி பேக்கெட்டில் கூட அவைலபிளாக இருக்குது. இது வந்து 100 கிராம் 1 கிலோ தனி மிளகாய் தூளுக்கு 200 கிராம் காஷ்மீரி சில்லி கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பக்கெட்டில் ஃபஸ்ட்டு காஷ்மீரி சில்லி 200 கிராமை போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து தனி மிளகாய் தூளையும் போட்டு இப்போ ரெண்டையும் ஒன்று கலந்து வச்சுருவோம். கலரும் கிடச்சிரும், காரமாகவும் இருக்கும். இப்படி ஒன்று கலந்து வைக்கிறனால தனி மிளகாய் தூள் சீக்கிரம் கருத்து போகாது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கு, பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த தனி மிளகாய் தூளை உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பாவக்காய் எல்லாமே ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.